முதல்வன் படத்தில் வந்து ஒரு டயலாக் ஒன்று இருக்கும்ல, இவங்களே குண்டு வைப்பாங்களாமா அப்புறம் இவங்களே இதை எடுப்பாங்களாமான்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து இந்த கதையில் சம்மந்தம் இல்லாத ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன போர்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி அடுத்த 2 நாளில் சரியாகி விட்டு திருப்பி ஒரு 2 நாளில் புது போர்ஷனை கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டுருக்காங்க. அதில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மனோஜுக்கு இந்த கண் ஆப்ரேஷனுங்கிற மேட்டர்லாம் தேவையில்லாத மேட்டர். ஏன்னா அதை வச்சு நீங்கள் கதையில் எங்கேயும் வந்து மூவ் ஆன் ஆகிற மாதிரியோ இல்லை அவருக்கு கண்ணு நடுவில் பார்வை இல்லாமல் கொஞ்ச நாள் இருந்தார் அப்படிங்கும் போது வந்து ஒரு பிரச்சனை ஆச்சுங்கிற மாதிரியோ எந்த ஒரு விஷயமே நடக்கலை. போனார், இடித்தார், 2 நாள் அழுதாங்க, காசை கொடுத்தாங்க. காசை யார் கொடுத்தாங்கன்னா அந்த மக்கு மீனாவும் மக்கு முத்துவுமா கொடுத்தாங்க. 2 பேரையும் தான் சொல்லணும், 2 பேரில் ஒருத்தரெல்லாம் சொல்லக்கூடாது. 2 பேருமே ஒரு ஹீரோ ஹீரோயின் மாதிரி நடந்துக்காம மூளை கூறு இதெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாங்கிறது தான் உண்மை. ஸோ அவங்க வந்து பணத்தை கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இவர் கண்ணு சரியாக போச்சு. இப்போ கண்ணு சரியானதுக்கப்புறமா வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீனா இவருக்கும் கண் பார்வை இல்லாமல் நடுவில் வந்து பிரச்சனையாச்சு, அதுக்கும் அந்த கிறிஷுக்கும் கண்ணில் வந்து பிரச்சனையாச்சு. அப்போ 2 பேரும் வந்து ஒரு அப்பா பிள்ளையான இருக்க முடியும்னு ஏதோ சம்மந்தம் இல்லாமல் பேசினாங்க. இது வந்து ஜெனட்டிக்கலாக நடக்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நீங்கள் அப்பா பிள்ளைன்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சிடென்டெல்லாம் நடக்கிற விஷயங்களுக்குலாம் எப்படி அப்பா பிள்ளைன்னு சொல்லுவீங்க? சரி, ஓகே, அங்கேயும் லாஜிக் போச்சு. இதில் இப்போ பணத்தை 75,000 ரூபா வந்து ஹாஸ்பிட்டல் ஃபீஸு, 5,000 ரூபா வந்து அந்த இடிச்சவங்களுக்குலாம் காசுன்னு 80,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த 80,000 ரூபா கொடுத்ததை பற்றி பார்த்து என்ன இவ்வளோ இருக்குது, இது தெரிஞ்சால் நான் வேறு ஹாஸ்பிட்டல் போயிருப்பேனேங்கிற மாதிரியோ இல்லை வந்து என்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்குங்கிற மாதிரியோ ஏதோ தேவையில்லாத பேச்செல்லாம் வந்து இப்போ யார் பேசுகிறான்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜ் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மனோஜ் வந்து அப்போ பேசும் பொழுது இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு சரி என்ன குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து செஞ்சதுக்கு என்ன காசு திருப்பி கேட்குறான் அப்படின்னு கேட்குறாங்க. வெக்கமே இல்லாமல் விஜயா, கொஞ்சம் கூட மான ரோஷம்லாம் உங்களுக்கு கிடையாதா அப்படிங்கிறதான் தெரியல. உங்களுக்கு அந்த புள்ள வேணாம், முத்து வேணாம், அந்த மருமக வேணாம், ஆனால் அவங்க கொடுக்குற காசு மட்டும் வேணுமா, வெக்கமா இல்லையா அப்படின்னு நமக்கே கேட்க தோணுது. ஆனால் இந்த கேள்வியை அண்ணாமலை கேட்க மாட்டார். ஏன்னா அவர் தான் அந்த கதையோட நிஜ வில்லனு. அவர் என்ன கடைசியாக என்ன சொல்லிட்டார் அப்படின்னா பணத்தை கொடுத்துட்றா, என்னென்னதெல்லாம் அவங்க கொடுத்த பணம் அப்படின்னு உடனே பணத்தை கொடுத்துருங்கிறாங்க. இவங்க எப்படி பணத்தை கொடுப்பாங்க, ஏமாற்றுவாங்க. ஏற்கனவே இவங்க நகையை மீனா நகையை தூக்கிட்டு போனதுக்கு 1 லட்சமோ 1.5 லட்சமோ மட்டும் தான் கொடுத்தாங்க. மிச்ச காசை இன்னும் கொடுக்கவே இல்லை. எல்லா இடத்தையும் ஏமாத பொழைச்சிட்டு இருக்கிறது 2 பேர் தான் ஹீரோ ஹீரோயின். சம்மந்தம் இல்லாத கதை வேற வந்துகிட்டு இருக்கு. இதில் இந்த ப்ரௌன் மணியை வச்சு வேற அடுத்து வந்து விவகாரங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நம்ம காரை தான் பூ சுற்றுறாங்களோன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.